என் துணையாளரே தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே. அக்கினியா என் மேல் இறங்கி வந்து, அக்கினியா என் மேல் இறங்கி வந்து, அபிஷேகம் செய்து என்னை ஆட்கொள்ளுமே, அபிஷேகம் செய்து என்னை ஆட்கொள்ளுமே. என் துணையாளரே தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே.
அன்பான தந்தை இறைவா, இன்றைய நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி. இன்றைய நாளில் எங்கள் எல்லோரையும் ஒன்று கூட்டியமைக்காகவும் நன்றி. நாங்கள் தொடங்க இருக்கும் இந்த ஆரம்ப ஜெபத்தை நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கவும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் யூபிலி வருடத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்பிக்கையின் எதிர்நோக்கின் திருப்பணிகளாக வாழ அழைக்கப்படுகின்றோம். விசேஷமாக இந்த ஜூபிலி ஆண்டிலே திருத்தந்தையானவர் நாங்கள் நம்பிக்கையுள்ள பணியாளர்களாக, நம்பிக்கையுள்ள கிறிஸ்தவர்களாக, கத்தோலிக்க மக்களாக வாழ அழைப்பை எங்களுக்கு கொடுக்கின்றார். ஆகவே இன்றைய ஞாயிற்றுக்கிழமையும் விசேஷமாக இந்த பொதுக்காலம் 6ஆம் கிழமையானது இறைவனில் நாங்கள் நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும். இறைவன் ஒருவரே எமக்கு தந்தையாக இருக்கின்றார். இறைவன் ஒருவரே எங்களுக்கு வழி நடத்துகின்றவராக, எங்களை வழிப்படுத்துகின்றவராக, எங்களோடு பயணிக்கின்றவராக இருக்கின்றார் என்பதை எடுத்து நிற்கின்றன. நிறைய மூன்று வாசகங்களும் நாங்கள் எந்த வேளையிலும் எந்த பொழுதிலும் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு வாழுகின்ற போது நாங்கள் நிறைவான ஆசிரியை பெற்றுக்கொள்வோம்.
ஆசிர் பெற்ற குடும்பங்களாக, பேறு பெற்ற குடும்பங்களாக வாழ்வோம் என்று ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய வழிவகைகளையும் சொல்லுகின்றார். ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் எங்களுக்கு முக்கியமான நாள், மிகவும் பொருத்தமான நாள். இந்த வருடம் பூராகவும் நாங்கள் நம்பிக்கையுள்ள பணியாளராக எதிர்நோக்கோடு, அன்போடு, இரக்கத்தோடு பயணிக்கின்ற திருப்பயணிகளாக வாழ அழைக்கப்படுகின்ற இந்த வருடத்தில் என்றும் நாங்கள் நம்பிக்கையை எங்களிடம் இருக்கின்ற அந்த விசுவாசத்தை கட்டியமைக்கக்கூடிய வகையிலே கொண்டு நடத்த ஆண்டவர் கொடுக்கின்ற அழைப்பை ஏற்று நாங்கள் இந்த வாரத்திலே எங்களை ஆண்டவரோடு இணைத்துக் கொள்வோம். விசேஷ விதமாக ஞாயிறை நோக்கி நடப்போம் என்ற இந்த செப வழிபாட்டினூடாக நாங்கள் ஆண்டவரோடு இணைந்து கொள்வோம். ஆண்டவரை நோக்கி பயணிக்கின்ற மக்களாக நாங்கள் எப்பொழுதும் எங்களை பதப்படுத்துவோம், எங்களை ஆயத்தப்படுத்துவோம். எல்லா விதமான ஆன்மீக காரியங்களிலும் ஈடுபடுவோம். இறைவனும் அன்னை மரியாளும் எங்களுக்கு துணையாகவும் அருள் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றவர்களாகவும் பரிந்துரைக்கின்றவர்களாகவும் இருக்க தொடர்ந்தும் அவர்களை பார்த்து பிரார்த்திப்போம். ஆமென்.
திருப்பாடல் 1:1-6. இன்றைய திருப்பாடல் எமக்கு எமது சிந்தனைக்கு கூறுவது, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். மனிதர்களாகிய நாம் மனிதர் மீதுதான் நம்பிக்கை வைக்கின்றோம். ஆனால் மனிதர் மீது கொள்ளும் நம்பிக்கை வலுவற்றது. ஆண்டவர் மீது வைக்கும் நம்பிக்கையோ என்றும் நிரந்தரமானது. ஆண்டவரே, எமது நம்பிக்கை அவர் மீது வைத்தால் நீரருகில் நடப்பட்ட மரம் எவ்வாறு செழிப்பாக பசுமையாக இருக்குமோ அதற்கு ஒப்பானவர்கள். இறைவாக்கினர் எரேமியா கூறுகின்றார், எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பம் வந்தாலும் ஒதுக்கி வைக்கப்பட்டாலும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ்ந்தால் பேறு பெற்றவர்களாக இருப்போம். இந்நற்சிந்தனைகளை நினைவில் கொண்டு திருப்பாடலுக்கு செவிமடுப்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர்.
நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர்.
பேறு பெற்றவர். அவர் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் போலிருப்பார்.
பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போலாவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர்.
நற்செய்தி அதிகாரம் 6, இறை வசனங்கள் 17, 20 தொடக்கம் 26. திரளான மக்களுக்கு பணிபுரிதல். இயேசு அவர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஒரு இடத்தில் நின்றார். பெருந்திரளான அவருடைய சீடர்களும் யூதேயா முழுவதிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரை பகுதிகளிலிருந்தும் வந்த பெருந்திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியது: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்குரியது. இப்பொழுது பட்டினியாயிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறு செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லோரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். இது கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய இறைவார்த்தையை வாசிக்கின்ற வேளையிலே இந்த இறைவார்த்தையை இயேசு அக்காலத்திலே சொல்ல வேண்டியதனுடைய தேவை என்ன என்று சொல்லி நோக்கலாம். இயேசுவை பின்தொடர்ந்த அந்த சீடர்கள் மூன்று விதமான பிரச்சனைக்குள்ளே ஆளாகி இருக்க வேண்டும். ஒன்று, அவர்கள் உழைப்பெதுவுமற்ற ஏழைகளாக இருந்திருக்கிறார்கள். காரணம், இயேசுவை 24 மணித்தியாலமும் பின்தொடர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இரண்டு, அவர்களுக்கு பட்டினியாயிருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய உணவு உரிய வேளையில கிடைத்திருக்கவில்லை. ஏனென்றால் அவர்களை உணவு கொடுத்து ஆதரிப்பதற்கு யாரும் இருந்திருக்கவும் வாய்ப்பிருக்கவில்லை. மூன்று, அவர்கள் பிறராலே துன்பத்துக்குள்ளானவர்களாக அழுதவர்களாக இருந்திருக்கிறார்கள், அழுது கொண்டு இருந்திருக்கிறார்கள். அப்ப இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக அவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கூறுவதாகத்தான் இந்த பகுதி அமைந்திருக்கிறது. இதனுடைய ஆரம்பத்திலே பார்க்கிறோம், இயேசு அவர்களுடன் இறங்கி வந்து ஒரு சமவெளியான ஒரு இடத்திலே இருக்கிறார். அப்ப இறங்கி வருதல் என்பது இயேசு வந்து தன்னுடைய நிலையிலிருந்து தாழ்ந்து வருகிறார் என்பது பொருள். அப்ப இறைவனாக இருக்கிற ஒருவர் அவர் இறங்கி வந்து மனித உருவேற்று மனிதர்களுக்கு ஒப்பானவர்களாக மாறுகிற அந்த சாராம்சத்தை இந்த இறைவார்த்தையினுடைய முதலாவது பகுதியை எங்களுக்கு சொல்லுகிற அதே வேளையிலே அவர்கள் அனுபவித்த துன்பத்துக்கெல்லாம் விண்ணுலகிலே கைமாறு கிடைக்கும் என்பதைத்தான் அவர் இந்த வார்த்தையினூடாக சொல்ல வந்திருக்கிறார். ஆக தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்துகின்ற ஒரு செய்தியை நாங்கள் இந்த விவிலிய பகுதியினூடாக கண்டுகொள்ளலாம். நன்றி. இந்த லூக்கா நற்செய்தியினுடைய இறைவார்த்தையை வாசிக்கின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கைக்கு இறைவன் என்ன சொல்கிறார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இதிலே வருகின்ற ஒரு வார்த்தை என்னை மிகவும் கவர்ந்திருக்கிறது. ஒன்று, மக்கள் எல்லோரும் உங்களை புகழ்ந்து பேசும் பொழுது ஐயோ உங்களுக்கு கேடு. நாங்கள் புகழ்ச்சிக்கு மயங்குகின்ற ஆளாக இருக்கின்றோம். குறிப்பாக நான் யாரேனும் என்னை நன்றாக பேசுகிறீர்கள், நன்றாக பாடினீர்கள், நன்றாக இருக்கிறீர்கள், வடிவாக இருக்கிறீர்கள் என்றெல்லாம் சொன்னால் ஒரு நிமிடம் அவர்கள் மீது ஒரு நல்ல மரியாதையும் ஒரு விதமான நல் மதிப்பையும் நான் உருவாக்கி கொள்வதுண்டு. ஆனால் உண்மையிலே இந்த போலியான புகழுரைகளினாலே எங்களுக்கு கேடுகள் தான் வரும் என்று சொல்லப்படுகிறது. மனிதர்களினுடைய போலியான புகழ்ச்சி எங்களுக்கு ஒரு நாளும் விண்ணுலகத்திலே இடத்தை பெற்று தராது. ஆகவே புகழ்ச்சியை நாங்கள் இறைவனிடத்திலே இருந்துதான் பெற வேண்டும் ஒழிய மனிதர்களிடத்தில் அல்ல. இந்த மனிதர்கள் வந்து நல்லவர்களாகவும் இருப்பார்கள், தீயவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் சொல்லுகிற புகழுரைகள் எங்களை சில நேரம் நன்மைத்தனத்துக்கும் கொண்டு வரும். பல நேரங்களிலே அது எங்களை கீழே விழுத்திவிட பார்க்கிற ஒரு ஆயுதமாகத்தான் இருக்கிறது. ஆகவே ஒரு நாளும் புகழ்ச்சிக்கு மயங்கிவிடக்கூடாது என்பதை இந்த இறைவார்த்தை எனக்கு கற்றுத்தருகிறது.
இறைவார்த்தை நமக்கு என்ன சொல்லி தருகிறது என்று பார்த்தோம் என்றால், நாம் இந்த இலங்கையர்களாக, தமிழர்களாக இனம், மொழி, மதம் என்கின்ற பல்வேறு பிரிவினைகளுக்குள்ளே வாழ்ந்து துயருற்று அல்லல் பட்டு எங்களுக்கு ஒரு மீட்பு கிடைத்து விடாதா என்று சொல்லி ஏங்குகின்ற இந்த நிலையிலே நீங்கள் அழுத அழுகைகள், நீங்கள் இருக்கின்ற இந்த நிலைமைகள் எல்லாம் ஒரு காலம் மாறும். நீங்கள் இப்பொழுது அனுபவிக்கின்ற துயரத்துக்கு எதிரான ஒரு நல் பலனை நாங்கள் சொர்க்கலோகத்திலே அனுபவித்துக் கொள்ள முடியும், விண்ணுலகிலே அடைந்து கொள்ள முடியும் என்பதை இந்த இறைவார்த்தை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பார்கள். இப்பிறப்புல இருக்கிறதுனுடைய பயனை நாங்கள் மறுபிறப்பிலே அடைந்து கொள்வோம் என்பார்கள். ஆகவே நாங்கள் பட்ட துன்பம், துயரம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காலமாக, விடிவு காலமாக எங்களுடைய விண்ணுலக வாழ்க்கை அமையும். அதிலே இயேசு சொல்லுகிற விண்ணுலகிலே உங்களுக்கு மிகுந்த கைமாறு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு பயணிப்போம். நன்றி.
எம் வாழ்நாள் முழுவதும் வழிநடத்தும் தாயே, நீர் எமக்கு தந்த வாழ்வெனும் கொடைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எம் இக்கட்டான சூழ்நிலையில் எம்மை அரவணைத்து காத்து எம் தேவைகளை நிறைவேற்றும் தாயே, தொடர்ந்தும் எம் வாழ்வு பயணத்தில் இன்பத்திலும் துன்பத்திலும் எம்மை வளமாக்கி வரங்களை தாரும் தாயே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்தும் நீர் எம் குடும்பத்தை உமது இறக்கைகளின் நிழலில் வைத்து காத்தருளும் தாயே. ஆமென். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களையும் உங்கள் குடும்பத்திலே வாழுகின்றோர் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாப்பாராக.
ஆமேன்.